Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். வேப்பூர் அருகே இரவில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக புகார். பீதியில் கிராம மக்கள். கம்புகளோடு காட்டுப்பகுதியில் வனத்துறையினர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள மாளிகைமேடு கிராமத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ், இளவரசன், கணேசமூர்த்தி, சிலம்பரசன் என்ற 4 இளைஞர்கள் இரவு 8 மணி அளவில் தங்கள் கிராமத்தில் இருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் வழியாக சென்றுள்ளனர். அப்பொழுது கிராமத்தின் அருகாமையில் உள்ள வனப்பகுதியை ஒட்டிய சாலை ஓரத்தில் சிறுத்தை ஒன்று அமர்ந்ததாகவும் பிறகு அங்கிருந்து சாலையை கடந்து சென்றதாகவும் அந்த நால்வரும் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனையடுத்து விருத்தாசலம் வனத்துறை வன சரகர் அலுவலர் ரகுவரன் தலைமையிலான வனத்துறையினர் வனப்பகுதியின் ஓரத்தில் சிறுத்தைகள் நடமாட்டம் இருப்பதாக சொல்லப்படும் இடத்தில் அதன் கால் தடத்தை ஆய்வு செய்தனர். மேலும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள இடங்களில் உண்மையிலேயே சிறுத்தை நடமாட்டம் உள்ளதா அல்லது வதந்தியா என கிராம மக்களிடம் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சிறுத்தை நடமாட்டம் என்பது வதந்தி என தெரிய வந்துள்ளது. இதனால் வனத்துறையினர் தங்களது வாகனத்தில் ஒலிபெருக்கி மூலமாக சிறுத்தை நடமாட்டம் என்ற தகவல் வதந்தி எனவும் யாரும் அச்சப்பட வேண்டாம் எனவும் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் எனவும் ஒலிபெருக்கி மூலமாக விழிப்புணர்வு செய்தனர். சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக வேப்பூர் அருகாமையில் இருக்கும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் சற்று பீதியை ஏற்படுத்தி வந்த நிலையில் தற்பொழுது வதந்தி என வனத்துறையினர் தெரிவித்த நிலையில் பொதுமக்கள் சற்று நிம்மதி அடைந்துள்ளனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக சொல்வது வதந்தி. பொதுமக்கள் யாரும் இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் என்று வனத்துறை சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. மாளிகைமேடு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் யாரும் பயப்பட வேண்டாம், யாரும் நம்ப வேண்டாம்.